உலகின் அதிக மதிப்பு கொண்ட முட்டை ஒன்று இருநூற்றி எழுபத்தி மூன்று கோடிக்கு ஏலத்தில் எடுக்கப்பட்டிருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. அந்த அதிசய முட்டை குறித்து இந்த காணொளியில் காணலாம். கடந்த டிசம்பர் இரண்டாம் தேதி லண்டனில் ஒரு ஏல நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் உலகின் ஏராளமான பணக்காரர்கள் கலந்து கொண்டதால் ஏல நிகழ்ச்சியில் பெரும் எதிர்பார்ப்பு நிலவியது. இந்த எதிர்பார்ப்புக்கு காரணம் நூற்றாண்டு பழமை கொண்ட வின்டர் எக் என்று அழைக்கப்படும் ஒரு கலைப்பொருள் ஏலத்திற்கு வந்ததுதான். ஏலத்தில் வின்டர் எக் காட்சிப்படுத்தப்பட்டதும் அதனை வாங்க செல்வந்தர்கள் முந்தி அடித்து அதற்கான விலையை ஏற்றிக்கொண்டே சென்றார்கள். இறுதியில் இந்த வின்டர் எக்கை ஒருவர் இருபத்தி இரண்டு புள்ளி ஒன்பது மில்லியன் யூரோ, அதாவது இந்திய மதிப்பில் இருநூற்றி எழுபத்தி மூன்று கோடி ரூபாய்க்கு வாங்கியுள்ளார். ஆனால் வாங்கியவரின் பெயர் குறித்து எந்த விவரமும் வெளிவரவில்லை. ரஷ்ய புரட்சிக்கு முன்னர் ரஷ்யாவை ஆண்ட இரண்டாம் ஜார் நிக்கோலஸ் தனது தாயாருக்கு ஈஸ்டர் நிகழ்ச்சிக்காக பரிசளிக்க அழகான பொருளை உருவாக்க வேண்டும் என்று திட்டமிட்டுள்ளார். எனவே அந்த காலத்தில் புகழ்பெற்ற நகை கலைஞர் பீட்டர் கால் ஃபேபர்கேவிடம் இதற்கான பொறுப்பை ஒப்படைத்துள்ளார். ஃபேபர்கேவும் சுமார் நாலாயிரத்து ஐநூறு சிறிய வைரங்களை பயன்படுத்தி முட்டை வடிவில் ஒரு அதி அற்புதமான ஒரு கலைப்பொருளை உருவாக்கினார். இதே போல மொத்தம் முப்பது வகை முட்டைகள் உருவாக்கப்பட்டிருந்தாலும் அதில் வின்டர் எக் என்று அழைக்கப்படும் இந்த கலைப்பொருளே மதிப்பு மிக்கதாக விளங்கியது. இந்த விலையுயர்ந்த பொருள் ரஷ்ய புரட்சிக்கு பின்னர் காணாமல் போனது. அதன் பின்னர் எண்பதுகளில் மீண்டும் கண்டறியப்பட்ட இந்த முட்டை முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு ஜெனீவாவில் ஏலத்திற்கு வந்தபோதே ஐந்து புள்ளி ஆறு மில்லியன் அமெரிக்க டாலருக்கு விற்கப்பட்டது. அதன் பின்னர் இரண்டாயிரத்தி இரண்டில் நியூயார்க் நகரில் நடந்த ஏலத்தில் அப்போதைய கத்தார் இளவரசர் சவுத் பின் முகமது அல் தானி இந்த முட்டையை ஒன்பது புள்ளி ஆறு மில்லியன் அமெரிக்க டாலருக்கு வாங்கினார். அவரிடமிருந்து தற்போது இந்த உலகத்தின் விலை உயர்ந்த முட்டை மீண்டும் வேறொருவருக்கு கைமாறியிருக்கிறது.